தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் பதினொன்று முதல் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயரும் அல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளை பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளை பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே. தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். இக்கொட்டிலை சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன. நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவிசாய்க்கும். அப்போது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்னும் நிலை ஏற்படும். தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார். ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கிறேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கிறேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்து கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் நான்காம் வாரம், ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறார். என்னது? நானே நல்ல ஆயன் அப்படின்னு சொல்லிட்டார். ஓகேங்களா? அதுவும் எப்படி? என்னுடைய ஆடுகள்லாம் நீங்கள் தான். ஓகேங்களா? நீ என்னோடய மந்தையை சேர்ந்த ஆடுகள் தான். ஆனால் சேராத ஆடுகளும் இருக்குது. பட் இருந்தாலும் நான்லாம் உங்களை வழி நடத்துகிறேன். ஸோ கூலிக்கு இருக்கிற ஆளுங்க ஒரு ஆட்டு மந்தை வழி நடத்தினா என்ன பண்ணுவாங்க? ஏதாவது எதிரி வந்துச்சுன்னா அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த எதிரிகள் வந்து அந்த ஆட்டு மந்தையவே ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்ரும். ஆனால் உண்மையான சொந்தக்காரர், ஆட்டுக்கு சொந்தக்காரராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பார்?
கஷ்டப்பட்டாவது என்ன பண்ணிடுவார்? குச்சி எடுத்து அடித்து கல் எடுத்து எரிஞ்சு அந்த தீய விலங்கை வந்து ஓட்டிடுவார். கரெக்டுங்களா? அதுவும் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? உங்களுக்காக நான் என் உயிரையே கொடுப்பேன், என்னுடைய ஆடுகளுக்காக நல்ல ஆயன் இருந்தால் தன் உயிரையே கொடுப்பான் அப்படின்றாரு. ஸோ அவர் நிரூபிச்சிட்டாரு. கரெக்டுங்களா? நமக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்துட்டாரு. அதுவும் எதுக்காக? வேற யா எந்த ஒரு எதிரியும் வந்து நம்மளை தப்பான வழியில் நம்மளை நடத்திடக்கூடாது என்பதற்காக அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ அந்த உயிருக்கு நம்ம மதிப்பளிக்கணும். மதிப்பு அளித்தோம்னா தான் அவர் அவருடைய மந்தையின் ஆடுகளாக நாம் இருக்க முடியும். இதே வேற ஒரு மந்தையோட ஆட்டுக்கு வேற ஒரு ஆயர் வந்து உயிர் கொடுப்பாங்களா? கிடையாது. ஸோ நம்மளும் அந்த மந்தையில் ஒரே ஆளாக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த உயிரை வந்து நாம் மதிக்கணும். சரிங்களா? அதுவும் எப்படி அவர் வந்து அந்த உயிரை வந்து நமக்காக கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதனால் நாம் கண்டிப்பாக என்ன பண்ணணும்? அதற்கு ஒரு சாட்சி உள்ள பிள்ளையாக நம்ம வாழ்ந்து அவருடைய ஆட்டு மந்தையோட ஆட்டாக நம்ம இருந்து எந்த ஒரு தீய சக்தி வந்தாலும் நாம் எதிர்த்து நிற்க முடியும். அவரோட மந்தையில் இருந்தால் மட்டும் தான் நம்மளால் எதிர்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வெளியில் சிதறி இருக்கிற ஆடுங்கள்லாம் என்ன பண்ணுங்க? ஒழுங்காக இயேசு கிறிஸ்துவோட மந்தையில் வந்து சேர்ந்துருங்க. அவர் தான் நல்ல ஆயன். சரிங்களா? அவரை விட வேறு யாரும் நம்மளை நல்லா பார்த்துக்க முடியவே முடியாது. தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.